வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்களுக்கு தற்போது மிக முக்கியமான மகிழ்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. மகளிர் உரிமை தொகை புதிதாக திருமணம் ஆனவர்கள் பிளஸ் புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் எப்போது வரும்? மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளர்கள் சேர்க்கப்பட உள்ளனர். மொத்தம் 2.5 லட்சம் பேர் இந்த ஒரு பணம் வழங்கப்பட இருக்கிறது என்று மகிழ்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த வாரம் இதற்கான அப்ளிகேஷன் வழங்கப்பட இருக்கிறது. இதில் புதிய திருமணம் ஆனவர்கள் மற்றும் புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியவர்களுக்கு பணம் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மக்களே. இதன் மூலயமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தமிழ்நாட்டில் கூடுதலாக 2,30,000 பேர் இணைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது மக்களே. ஆண்டுக்கு 12,000 ரூபாய் உரிமை தொகை என்பது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் 2 முக்கிய நோக்கங்களை கொண்டிருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரைவில் விரிவுபடுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு முறை இதில் கூடுதலாக பயனாளர்கள் சேர்க்கப்பட இருக்கிறார்கள். முன்பெல்லாம் முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் கிடைக்கவில்லை, அவர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்க திட்டமிடப்பட்டு உள்ளது. அதே போல முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் கொடுக்கும் ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஒரு திட்டத்தின் கீழ் புதிய பயனாளர்களை சேர்க்க விண்ணப்பங்கள் ஜூன் 2ஆம் வாரம் வழங்கப்பட உள்ளது. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வந்த பின் தேர்தல் விதிகள் தளரும் மக்களே. அதனால் அதற்கு பின்பே விண்ணப்பங்களை கொடுக்க முடியும். அதற்கு பின்பே விண்ணப்பங்கள் கொடுக்கப்படும். இந்த ஒரு திட்டத்தில் கடந்த ஜனவரி முதல் கூடுதல் பயனாளர்கள் சேர்க்கப்பட்டனர். இந்த மாதம் இதே திட்டம் மறுவாழ்வு முகாமில் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கான ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்பப்பட முடிவுகள் செய்யப்பட்டிருக்கு. யாருக்கெல்லாம் வழங்கப்படும்? அதன்படி பின்வரும் மக்களுக்கு இந்த ஒரு திட்டம் விரிவுபடுத்தலாம். முதலாவதாக முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் வழங்கப்படலாம். இரண்டாவது, முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் வழங்கப்படலாம். புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கு பணம் வழங்கப்படலாம். புதியதாக திருமணம் ஆனவர்களுக்கும் பெண்களுக்கும் பணம் வழங்கப்படலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க.